ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து சாம்பார் எப்படி வைக்கிறதான்னு பார்க்க போகிறோம். சாம்பாருக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாமா? நான் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு தக்காளி, கருவேப்பிலை, கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சம் லாஸ்ட்டாக இறக்கும்போது கொத்தமல்லி போடுறதுக்காக கொத்தமல்லி வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகாய் ரெண்டு வச்சுருக்கேன். காய்கறி வந்து பார்த்திங்கன்னா கேரட், பீன்ஸு, ஒரு உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் எல்லாம் வந்து அரிஞ்சு கழுவி வச்சுருக்கேன். பருப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா பருப்பை நல்லா கழனி பிடிச்சி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நான் வந்து என்ன பண்ணி வச்சுருக்கேன்னா, பருப்பு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு ரெண்டு பல் பூண்டு, ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் ஜீரகம் எல்லாம் போட்டு ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ நம்ம பருப்பை வந்து வேக வச்சுட்டு வந்துடலாம். தேவையான அளவு புளி கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன். நம்ம சாம்பார் தாளிக்கும் போது கரைச்சி ஊற்றிக்கலாம். பருப்பு வந்து வெந்துருச்சு. நான் நாலு விசில் விட்டேன். நீங்கள் எத்தனை விசில் வேணுமானாலும் விட்டுக்கோங்க. இப்போ வந்து பருப்பு வந்து மத்து வச்சு கடைஞ்சிக்குங்க. நான் வந்து மத்து யூஸ் பண்ண மாட்டேன். இது மாதிரி கரண்டியில் ரெண்டு கிண்டு கிண்டுனாலே எனக்கு போதும். அதோட தண்ணி வந்து இதில் எடுத்து வச்சுருக்கேன். இதை வச்சே நான் சாம்பார் வச்சுடுவேன். தண்ணி அதிகமாக சேர்க்க மாட்டேன். ஏன்னா நான் ரெண்டு பேருக்காக தான் நான் சாம்பார் வைக்கிறேன். உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கு தகு தகுந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் அளவை கொஞ்சம் கூட்டிக்குங்க. இப்போ நம்ம சாம்பார் தாளிக்க போயிடலாமா? சாம்பார் தாளிச்சிக்கலாம். நான் கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கலாம். ரெண்டு காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். அப்படியே வெங்காயம் தக்காளி போட்டுக்கலாம். லைட்டாக வதங்கினா போதும், ரொம்ப வதங்கணும் கூட இல்லை. ஏன்னா நம்ம காய்கறி இதை கூட தான் வேக வைக்க போகிறோம். அதனால் ரொம்ப வதங்கணும்னு கூட இல்லை, லைட்டாக வதங்கினா போதும். அப்படியே நம்ம காய்கறியில் அதில் உள்ளே சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி இல்லாமல் காய்கறியை வடித்து வச்சுருக்கேன். இந்த இதில் உள்ளே சேர்த்துக்கிறேன். காய் கொட்டிட்டு நம்ம நல்லா கிண்டிக்கலாம். பார்த்திங்கன்னா நான் மஞ்சத்தூள் கொஞ்சம் உப்பு கொஞ்சம் போட்டிருக்கேன். அப்படியே நல்லா வணக்கணுன்னா அந்த காயில் வந்து உப்பு இறங்கும். அப்போ தான் காய் சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா சாம்பாரில் உப்பு போடும்போது நம்ம தனியாக கொஞ்சம் போட்டுக்கலாம். வந்து சாம்பார் பொடி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து எந்த பொடி குழம்பு மிளகாய் தூள் போடுறதுனாலும் போட்டுக்கோங்க. இல்லைன்னா கடையில் விற்கிற சாம்பார் பொடி வேணும்னாலும் போட்டுக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் பொடி மட்டும்தான் போட்டிருக்கேன், வேறு எதுவும் சேர்க்கலை. பச்சை மிளகாய் கூட சேர்க்கல. என்னன்னாங்க இப்போ பார்த்தீங்கன்னா நான் பருப்பு சேர்க்குறேன். பருப்பு சேர்த்ததுக்கப்புறம் அந்த தண்ணி இருக்குது இல்லைங்களா, அந்த தண்ணியும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா அந்த பருப்பு தண்ணியை வந்து சேர்த்துக்கிறேன். பருப்பு தண்ணியை சேர்த்த உடனேயே வந்து பார்த்திங்கன்னா நான் புளியை வந்து கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியை நம்ம இப்போவே ஊற்றிடலாம். ஏன் நான் வந்து புளி தண்ணி இப்போவே ஊற்றுறேன் அப்படின்னா, இப்போவே எல்லாமே வந்து சேர்த்துட்டு கொதிக்க விட்டோம்னா அந்த தண்ணி வந்து வராது. இல்லைன்னா வந்துங்க சாம்பார் தண்ணியாக தண்ணி தனியாக தெரியும். அதனால் இதில் வந்து அப்படியே எல்லாமே சேர்த்து கூட்டி வச்சிட்டோம்னா சாம்பார் நல்லா மணம் மணமாக இருக்கும்.
நல்லா நான் வந்து ரெண்டு பேர்த்துக்காக நான் சாம்பார் இவ்வளோ கம்மியாக வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்ட சாம்பார் நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் காய் வதங்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா உப்பு போட்டேன். அப்படிங்கிறனால இப்போ நான் கொஞ்சம் இந்த சாம்பாருக்கு தேவையான உப்பு நான் வந்து இப்போ கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து ஒரே டைமில் கூட சேர்த்துக்குங்க. நான் இப்போ சாம்பாருக்கு தேவையான உப்பு நான் இப்போ போட்டுக்கிறேன். அப்படியே மூடி வச்சுட்டு சாம்பார் நான் ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். சாம்பார் நல்லா கொதிக்குது. கொதிச்சுக்கிட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருங்காய பொடி போட்டாலும் போடுங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா பருப்பு கூட வேக வச்சிட்டேன். அதனால் நான் வந்து பெருங்காய பொடி போடலை. நீங்கள் வேணும்னா போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணியாக இருக்காது சாம்பாரில். வந்து தண்ணி மேலே நிற்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரிலாம் இருக்காது இந்த சாம்பாரில். ஏன்னா நம்ம வந்து எல்லாமே ஒரே இதில் போட்டு நம்ம சேர்த்துட்டோம். அதனால தண்ணி திரிஞ்சு வராது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா காய் வெந்துருச்சுன்னா நம்ம இறக்கிடலாம். காய் வந்து வெந்துருச்சு. நான் சாம்பாரை இறக்குறேன். சாம்பார் இறக்கியாச்சு. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் தண்ணியாகவும் இருக்காது, கெட்டியாகவும் இருக்காது, கணக்கான பதத்தில் இருக்கும். நீங்களும் ஒரு நாள் இது மாதிரி வச்சு பாருங்கள். சாம்பார் எப்படி இருக்குதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Okay, bye friends.